ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இந்த களையெடுத்தலை இட வேண்டுமா, இது தேவையான பலமுறை சிந்தித்து பார்த்திருந்தேன். இருந்தாலும் எமது சமுதாயத்தில் சமூக ஊடகங்களில் இதை பற்றி வருகின்ற விமர்சனங்களை பார்க்கும்போது இதை கட்டாயம் வெளியிட வேண்டிய நிர்பந்தத்துக்கு நான் உள்ளானேன். இப்பொழுது ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன் வவுனியாவில் சொர்ணலதா என்றொரு ஆசிரியை கொலை செய்யப்பட்டு அவருடைய தலை அறுக்கப்பட்டு கணவன் அதை கொண்டு சென்று போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்து தானே இந்த கொலையை செய்த நான் என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்திருப்பதை நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை அக்குவராக ஆணிவராக நான் பிரித்து கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றால் தேவையற்ற விஷயமும் கூட. இருந்தாலும் மேலோட்டமாக அவர் சொன்ன குற்றச்சாட்டை சொல்லிவிட்டு இந்த சமுதாயம் எவ்வாறு பெண்கள் மீது இவ்வாறான திணிப்புகளை செய்கின்றது என்பதை மிக தெளிவாக காரசாரமாக விளக்க எண்ணியுள்ளேன். அந்த கணவர் சொல்லுகின்ற குற்றச்சாட்டு, தன்னுடைய மனைவியை தான் காதலித்து திருமணம் முடித்ததாகவும், தான் கொழும்பில் ஒரு கட்டிட வேலைகளில் ஈடுபடுவதாகவும், மனைவி வவுனியாவில் ஒரு பாடசாலையில் கற்பிப்பதாகவும், தங்களுக்குள் அடிக்கடி பிரச்சனைகள் எழுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் தான் கொலை செய்வதற்கு முதல் நாள் தனது போனுக்கு தனது மனைவியுடன் ஒரு இளம் பையன் தவறான உறவில் இருந்ததனுடைய படங்களை அனுப்பியிருந்ததாகவும், ஆகவே அதை அடிப்படையாக கொண்டு தான் மனைவியிடம் மனைவி கர்ப்பவதியாக இருப்பதாகவும், மனைவியிடம் தான் கேட்டதாகவும், இந்த கர்ப்பத்துக்கு அவன்தானே காரணம் என கேட்டதாகவும், மனைவி அதை ஒப்புக்கொண்டதினால் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் என்று அழைத்து வந்து காட்டுப்பகுதியில் வைத்து கழுத்தை அரைத்து கொலை செய்வதாகவும் கொலை செய்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். சரி, இந்த விஷயத்தை முதல் நாங்கள் பார்க்கும் இடத்து உதாரணத்துக்கு இங்கு மனைவியின் பக்கம் பிழை உள்ளதா?
மூன்று கட்சியினர் இங்கு தொடர்படுகின்றார்கள். ஒன்று மனைவி, ரெண்டு அந்த கொலை செய்த கணவன், மூன்று அந்த மனைவியுடன் தவறான உறவில் ஈடுபட்டிருந்த என்று சொல்லப்படுகின்ற அந்த பையன். ஏதோ இருபது பத்தொன்பது என்றும் சொல்கிறார்கள், இருபத்தொன்று என்றும் சொல்கிறார்கள், இருபத்தி ரெண்டு என்றும் சொல்கிறார்கள். எங்கு இந்த பிழை உள்ளது என்பதை பார்ப்போமாயின், இந்த மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த அந்த பையன் அவன் என்ன செய்திருக்கிறான் என்றால், வழமையாக யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான வேலை வெட்டி இல்லாமல் இருக்கின்ற இளைஞர்கள் இவ்வாறான குடும்பத்தில் காணப்படும் இடைவெளிகளை அல்லது குறைபாடுகளை தமக்கு சாதகமாக்கி கொண்டு அதற்குள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறது அநேகமாக அனைவரும் அறிந்த ஒரு விடயமாகும். குறிப்பாக கணவர் பிரிந்து கொழும்பில் இருக்கின்றார், பிரிந்தண்டு வேலை நிமித்தம் கொழும்பில் இருக்கின்றார். அப்ப இளம் மனைவி தனிமையில் இருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த அந்த பையன் என்ன செய்திருப்பான் என்றால், அதாவது ஏன் நீங்கள் இவ்வளவு அழ அழகாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு குழந்தைகள் இல்லையா, உங்களை கணவர் உங்களை விட்டு காதலித்து முடித்து விட்டு அங்கே போய் இருக்கிறாரே என்ற மாதிரியான கதைகளை அவன் கொடுத்திருப்பான். அதை விட கணவனின் உதவி இல்லாமல் இருக்கும் இந்த ஆசிரியைக்கு பல உதவிகளை அவன் செய்திருக்கக்கூடும். இவ்வளவும் யதார்த்தபூர்வமான ஒரு நடைமுறையை நான் கூறுகின்றேன். இதன் மூலம் அந்த பெண்ணை கவர்ந்திழுத்து, நான் உங்களுக்கு இருக்கின்றேன், நானெல்லாம் பார்த்து கொள்ளுகின்றேன், அன்பை செலுத்துகிறேன், உங்கள் கணவர் உங்களில் அன்பில்லை என்றவாறெல்லாம் குறிப்பிட்டு அந்த மனைவியை தன்வசப்படுத்தி இருக்கக்கூடும். இது ஏற்கனவே செங்கியாளியன் எழுதிய கொழும்பு லொச் என்ற குறுநாவலில் இதே போன்ற சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது அதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அந்த போர் நடக்கும் காலகட்டங்களில் கணவர் புலம்பெயர்ந்து உழைப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளார். ஆனால் மனைவி யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார். அவர் கிளாலியால் சென்று வவுனியா சென்று பின்னர் கொழும்பு சென்றுதான் லொச்சில் நின்றுதான் கணவருடன் தொலைபேசி பேச வேண்டும், பணம் தேவை என்றால் வாங்கி கொண்டு வர வேண்டும். இதற்கு அயலில் இருக்கும் ஒரு சிறு பையனை உதவிக்கு கேட்கும் போது அவனும் அந்த பெண்ணுடன் சேர்ந்து கொழும்புக்கு வந்திருக்கின்றான். ஆனால் கணவனோ அது சந்தேகப்பட்டு, நீ யாருடன் வந்தனே, அப்போ உனக்கும் அவனுக்கும் என்ன உறவு முறை என்று திட்டி தீர்த்திருக்கிறார். ஆனால் அப்பொழுது அந்த உறவு முறை பிழையான உறவு முறை எதுவும் இருக்கவில்லை.
கணவன் அப்படி பேசிக்கொண்டிருக்கும் லொச்சுக்கு வந்த அந்த கூட்டிச் சென்ற பையன் இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு அந்த மனைவியின் பக்கத்தில் வந்து அமர்ந்து, இன்னொருவரின் மனைவியின் பக்கத்தில் அவ அழுது கொண்டிருக்கும் போது அவருக்கு ஆறுதல் சொல்வதன் போல் அவ அந்த பெண்ணை கட்டி அணைத்து முத்தமிடுகின்றார் என்று அந்த கதையை அவர் முடித்திருக்கின்றார் கொழும்பு லட்சு. இவ்வாறு அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இடைக்கின்ற இடைவெளியை பயன்படுத்தித்தான் இந்த பையன், இந்த தருதலை பையன் அந்த பெண்ணை ஊட ஊடறுத்திருக்க முடியும். இது அவருடைய அந்த பையனுடைய செயற்திட்டமாக, மிக திட்டமிட்ட செயற்திட்டமாக இருந்திருக்கும். சரி, மனைவியினுடைய நிலைப்பாடு அதையே நான் இப்போ சொன்னதுக்கு அது பொருந்தும். அவ ஆறுதலற்றிருந்திருப்பார், கணவன் அங்கிருக்கின்றார். இவன் இவ்வாறான மூளைகளை குறுக்கு வழிகளை பயன்படுத்தி இவ்வாறு ஆறுதல் எல்லாம் சொல்லும் போது அந்த மனைவியும் அதற்கு இசைந்து போயிருக்க சந்தர்ப்பம் உண்டு. இது இலங்கையில் நடக்கின்ற கல வழமையான ஒரு விஷயங்களில் ஒன்று. சரிபிழை நான் சொல்லவில்லை, இப்படி நடந்திருக்க கூடும். அந்த கணவனுடன் நெடுகலும் முரண்பாடுகள் இருப்பதனால் இவன் இவ்வாறு அன்பாக கதைக்கும் போது இவர் அவன் பக்கம் சாய்ந்திருப்பார். சரி, கணவனின் பக்கம் நின்று பார்ப்போம். அவர் காதலித்து முடித்தவர், தனியே போய் இருக்கின்றார். அவருக்கும் மனைவியில் சந்தேகம் வர்றது வழமையான ஒரு தன்மைதான் தமிழர் மத்தியில். இது சரியென்னு நான் சொல்லுவேன், இது அதிகமாகவே காணப்படுகின்றது. ஆகவே அவர் இங்கு வரும்போது அல்லது அவர் டெலிஃபோன் அடிக்கும் போது இவரோட டெலிஃபோன் எப்பொழுதும் எங்கேஜாக இருந்திருக்கலாம். அல்ல அவர் அங்கே இங்கே வந்து நிற்கும் போது இவ அதிகம் டெலிஃபோன் வேறையுடன் கதைத்துக் கொண்டிருக்கலாம். இவ்வாறான சண்டைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆகவே அவர் அந்த சந்தேகத்தில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த பையன் அனுப்பின படம் என்பது உண்மையாக அனுப்பப்பட்டிருந்தால் அவருக்கு கண்டிப்பாக கோபம் வந்திருக்கும். ஆனால் அவருக்கு கோபம் வந்திருந்தால் அவர் உடனடியாக செய்வதாக இருந்தால் இவ்வாறான கொலை செய்யணும் என்ற தேவை இல்லை. அவ்வாறு மனைவியை தாக்க முற்பட்டாலும் உடனடியாக நடந்திருக்கும். ரெண்டு மூணு நாள் கழித்து மிக ஆறுதலாக இது செய்திருக்க மாட்டார். ஆகவே இது மிக திட்டமிட்ட முறையில் செய்யப்பட்ட ஒரு கொலை. அவருக்கு தன்னை மனைவி துரோகம் செய்துவிட்டால் என்ற ஆதங்கம் இருக்கலாம். ஆனால் அதற்கான சூழ்நிலைகளை இந்த கணவனை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் என்றுதான் நான் நம்புகிறேன். இளம் மனைவியை பிரிந்து கொழும்பில் வேலைக்காக போயிருந்தது, பின்னர் சந்தேகப்பட்டு சந்தை பிடித்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். மற்றது இன்னொரு கருத்தும் இருந்திருக்கலாம். இவ ஆசிரியாக இருக்கிறார், ஆகவே ஓரளவுக்கு படித்திருக்கக்கூடும். அவர் மேசன் வேலை செய்கிறார், ஆகவே சில வேளைகளில் படித்தது இவவை விட குறைவாக இருக்கலாம். ஆகவே அந்த தாழ்வு மனப்பான்மையும் அந்த குடும்பத்தில் இருந்திருக்கலாம். இந்த தாழ்வு மனப்பான்மையாலும் இவர்களுக்கிடையில் முரண்பாடு வந்திருக்கலாம். இதை பயன்படுத்தி அந்த இளம் பையன் ஊடுருவி இருக்கலாம்.
ஆகவே இங்கு இவ்வாறான இடைவெளிகளை ஏற்படுத்தியது, மனைவியில் சந்தேகப்பட்டு சண்டைகள் பிடிப்பது என்று பார்க்கும் இடத்து கணவனிலும் பிழைகள் உள்ளது. இவ்வாறாவது ஒரு கணவனை காதலித்து திருமணம் முடித்துவிட்டு இவ்வாறான இந்த திட்டமிட்டு செயற்படுற இவ்வாறான இளைஞர்களை வலையில் இந்த மனைவி ஏமாந்து விழுந்ததும் ஒரு தவறுதான். அந்த பையன் இலேயே இங்கு அதிக அளவு சூழ்ச்சியான குற்றங்கள் காணப்படுகின்றன. சரி, இன்னொரு கருத்தும் இருந்திருக்கலாம். என்னென்றால், அந்த கணவன் பிரிந்து கொழும்பில் அதிக நாட்கள் வாழ்வதனால் உங்களுக்கு தெரியும், உடல் ரீதியான தேவைகள் எல்லா மனிதர்களுக்குமே காணப்படுகின்றன. அது இந்த மனைவிக்கும் தேவைப்பட்டிருக்கலாம். அதை இவன் பயன்படுத்தி கொண்டு இந்த தருதலை பையன் இடையில் பூந்திருக்கலாம். ஆகவே இவ்வாறான சூழ்நிலைகள் அதிகமாகவே உள்ளது. அப்ப யார் பக்கம் பிழை என்று பார்க்கும்போது மூன்று பக்கத்திலேயுமே பிழைகள் உள்ளது. நரித்தனமாக புகுந்த அந்த இளம் பையன் மேலேயே அதிக பிழைகள் காணப்படுகின்றது. அடுத்ததாக அந்த ஆணையே நாங்கள் குற்றம் சாட்டலாம், கணவனை. பெண்ணையும் குற்றம் சாட்ட முடியும். ஆனால் அவருடைய நிலைப்பாட்டில் அவர் சில தேவைகள் கருதி இதை செய்திருக்கக்கூடும். ஆகவே அவருடையும் பிழைகள் உண்டு. சரி, பிழைகள் இப்படித்தான் நாங்கள் பார்க்க முடியும். சரி, அது இருக்கட்டும். அவ்வாறு மனைவி பிழைவிட்டிருந்தால் அவருடைய அவரை கொலை செய்கிற அதிகாரம் எந்த வகையில் இந்த கணவன் தன் கையில் எடுத்துக்கொண்டார்? அவ்வாறு பிழைவிட்டிருந்தால் ஆறாவது யோசிச்சுத்தான் இந்த கொலையை செய்திருக்கின்றார். ஆகவே அந்த நேரத்தில் ஆறாமர யோசித்து, இனியும் என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் இது சரிவராது, புருவாகவே கிடைத்துள்ளது, ஆகவே நாங்கள் ரெண்டு பேரும் விலகி பிரிந்து கொள்வோம் என்று அவர் பிரிந்திருக்கலாம். ஏன்னா அவசரத்தில் இதை செய்திருப்பாராயிருந்தால் அது வேறு விஷயம், அதுக்காக சரி என்ற அர்த்தம் இல்லை. மிக திட்டமிட்டு செய்தனால் அந்த காலத்துக்குள் இவர் அந்த மனைவியிடம் டிவோர்ஸ் நாங்கள் எடுத்துக்கொள்வோமா என்று கேட்டிருக்கலாம், அல்லது இப்போதைக்கு பிரிந்து வாழ்வோம் என்று பிரிந்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு மனைவியை கொலை செய்து மிக கொடூரமாக அந்த தலையை ஆறுதலாக எடுத்து தன்னுடைய மோட்டார் பைக்கில் வைத்துக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போய் கொடுத்து விட்டு ஒரு ஹீரோ போல் அதை கூறியிருக்கிறாரே. இவருடைய காட்டு மிராண்டித்தனத்தை நான் இப்ப நாங்கள் இந்த சமுதாயம் இப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஆகவே இதையும் இந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்தால் இந்த ஆண் அடிமைத்தனத்தை விரும்புகின்ற ஆண்கள் பெரும்பான்மையான தமிழர்கள் வென்று விட்டாய் தமிழா, இந்த இந்த விடுதலை புலிகள் காலத்தில் போட்ட புரட்சி பாடல்களை போட்டு இவ்வாறு ஒரு தமிழர் வேணும். இன்னும் சில ஆண்கள் கணவர்கள் கத்திகளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பெண் செய்தது படுதுரோகம், அவளை கொலை செய்யத்தான் வேண்டும் என்றுதான் கூட விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த யூடியூப் சேனல்களும் இதை ஆராய்ச்சி செய்கின்றோம், இது இப்படி நடக்குது, அப்படி நடந்தது, அப்படி இருந்தாவாம், டிபார்ட்மெண்டில் ஏற்கனவே இது குற்றம் என சொல்லப்பட்டதாம் என்று இதை வைத்து தாங்கள் யூடியூப் மூலம் சம்பாதிக்க யோசிக்கிறார்களே தவிர சமுதாயத்துக்கு ஒரு செய்தியை சொல்லி இவ்வாறான சம்பவங்கள் இந்த மூன்று பக்கங்களிலும் இருந்து நடைபெறக்கூடாது என்பதை சுட்டி காட்டுவதாக பெரும்பான்மையான சமூக ஊடகங்கள் செயற்படவில்லை. இதை வைத்துக்கொண்டு தாங்கள் உழைக்க யோசிக்கிறார்கள், கட்டங்கட்டமாக போடுகிறார்கள். முந்தைய ஒரு கட்டத்தில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் யாழ்ப்பாணம் இருக்கும்போது முரசொலியூர் என்ற பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருந்தது. அதாவது வடமராட்சியில் ஒரு பாடசாலை ஒரு ஆசிரியை தன்னிடம் கல்வி கற்ற மாணவர் ஒருவரை பாலியல் ரீதியில் துன்பரு துன்புறுத்தி விராண்டல் காயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றார் என்றொரு செய்தியை போட்டார்கள் முரசொலி பத்திரிகை. பின்னர் அடுத்த நாள் அன்றே போடுவோம், மீண்டும் நாளை விவரமான முடிவுகள் வரும் என்று நாளைக்கு கொஞ்சம் மேலதிகமாக இதெல்லாம் ஆராய்ச்சி செய்தோம். எமது விசேட நிருபர் சென்றார், எல்லாம் கேட்டார், புடுங்கினார் அப்படி என்று சொல்லி அந்த பெண்ணை பற்றி அந்த ஆசிரியை பற்றி கேவலமாக எழுதி கொண்டிருந்தார். ரெண்டா அப்படியான விஷயங்களை தூண்டுகிறது போன்று. ஆகவே விடுதலை புலிகள் அந்த பத்திரிகையை உடனடியாக தடை செய்தார்கள். அது அப்படி தடை செய்திருக்க வேண்டிய தேவையில்லை. நான் என் ஆசிரியர் திருச்செல்வமாக இருந்திருக்க வேண்டும். அவரிடம் இதை சொல்லி இனிமேல் இப்படியான செய்திகள் போட வேண்டாம், இந்த மக்களையும் இளம் சமுதாயத்தையும் பிழையாக திசை திருப்புற அல்லது கிளுகிழுப்பை ஏற்படுத்துகிற செய்திகளை வெளியிட வேண்டாம் என்று எச்சரித்திருக்கலாம். அது வேறு. ஆனால் இவ்வாறு தான் இப்பொழுது யூடியூப் நடக்கின்றது. இவ்வாறு இந்த செய்தியை திருப்பி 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 கதைச்சு தாங்கள் உழைக்கிறதுக்கு யோசிக்கிறார்கள். இப்போ நான் சொல்லுவேன், இந்த கணவர் செய்த வேலையை இந்த தமிழ் சமுதாயம் ஒரு ரோல் மாடலாக எடுத்து விடாதீர்கள். இது சரியான வேலை என்று நீங்கள் கருதிவிட வேண்டாம். இது படு பிழையான வேலை, சட்டப்படியும் பிழையான வேலை, மனித நேயத்தின்படியும் பிழையான வேலை. யாரையும் யாரும் கொல்லுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை. தூக்கு தண்டனையே கொடுக்கக்கூடாது வாதிடுகின்ற உலகத்தில் ஒரு கணவனோ மனைவிக்கோ மனைவியோ கணவரையோ கொலை செய்யும் எந்த அதிகாரமே, அடிக்கும் அதிகாரமே இல்லை. ஆகவே கணவன் செய்தது படுபிழை. அந்த கணவனை தயவு செய்து இந்த செய்தி ஊடகங்களில் யூடியூப் சேனல்களில் போடுகின்ற வீர வசனங்களை வைத்துக்கொண்டு இளம் சமுதாயம் ஒரு ரோல் மாடலாக எடுத்து விடாதீர்கள். ரெண்டாவது, இந்த மனைவி செய்திருக்கிற வேலை உண்மையாக இருந்தால் எமது பெண் சமுதாயம் அவவை ஒரு ரோல் மாடலாக எடுத்து அது இப்படி செய்கிறது சரிதானே, கணவர் இப்படி விட்டுட்டு போனால் அவ என்ன செய்கிற உடல் தேவைகளுக்கு, ஆகவே அவ இப்படி ஈடுபட்ட சரிதானே என்ற ரோல் மாடலும் எடுக்க வேண்டாம்.
அவ்வாறு உடல் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டுமாயிருந்தால் எத்தனையோ வழிகள் இருக்கின்றது. நீங்கள் கவுன்சிலரிடம் போய் கேட்கலாம். கேட்டு அதற்கேற்ற மாதிரி அந்த தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய கொள்ளலாம். நான் இப்படி கதைத்ததே கணவர் கூடாத விமர்சனங்கள் எழுதக்கூடும், நான் உண்மையை சொல்லுகின்றேன். ஆகவே பெண்களும் அந்த பெண் செய்தது உண்மை என்று சொன்னால் அதே போல் நீங்களும் நடந்து கொள்ள வேண்டாம், அது ரோல் மாடலாக எடுக்க வேண்டாம். அடுத்த ஒரு பத்தொன்பது வயசு பொடியன் ஊடறுத்து இந்த மனைவிக்கும் கணவருக்கும் இடையில் இருக்கின்ற இடைவெளிகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய இச்சைகளை தீர்க்க முற்பட்டானே, அவ்வாறான கீழ்த்தரமான வேலைகளையும் நம்முடைய இளம் சமுதாயம் செய்யாதீர்கள். இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கணவர் வெளிநாடு போயிருக்கலாம், மனைவி தனிமையில் இருக்கலாம். அந்த மனைவிக்கு உதவி செய்கிறோம் என்று சென்று அந்த மனைவியை உங்களுடைய உடல் தேவைகளுக்கு இச்சைகளுக்கு பயன்படுத்துவதும் ஒரு கீழ்த்தரமான வேலைதான். ஆகவே அவ்வாறு நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அந்த பொடியனையும் ரோல் மாடலாக எடுக்க வேண்டாம். மற்றது இப்பொழுது இப்போ எல்லாம் ஸ்மார்ட் போன்கள் வந்தபடியே இவ்வாறான உடல் ரீதியான தொடர்புகளை வீடியோ எடுத்து வச்சுக் கொள்வது இப்போ யாழ்ப்பாணத்தில் சகல இடங்களிலும் நடக்கின்றது. ஆகவே அப்படி எடுத்தவன் அதை தன்மட்டில் வைத்துக் கொள்ளாமல் கணவருக்கு அனுப்பினதுக்கு காரணம் ஒன்று இருக்க வேணுமே. அது எப்படி இருந்திருக்க கூடும்? எப்படி இருந்திருக்க கூடும் என்றால் கணவன் அதை கூட யோசிச்சிருக்கலாம். இந்த மனைவி தவறான உறவில் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் அதை நினைத்து அந்த பொடியனுடன் இப்ப கதைக்காம விட்டிருக்கலாம். அந்த ஆத்திரத்தில் தான் அவன் இதை அனுப்பியிருக்க கூடும். தொடர்ந்தும் மனைவியுடன் அதில் ஈடுபடுகின்றான், அதை அனுப்ப மாட்டான். அனுப்பியிருந்தால் அது கட நிப்பாட்டப்பட்டுருமே. ஆகவே இந்த மனைவி அதை யோசிச்சு இனிமேல் நான் இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவ அதை நிப்பாட்டி இருக்கலாம். அந்த கோபத்தில் தான் அந்த பொடியன் கணவனுக்கு அந்த படத்தை அனுப்பியிருக்கலாம். இதுதான் யதார்த்தம். ஆகவே இவ்வாறான கீழ்த்தரமான வேலைகளையும் இவ்வாறான இளம் சந்ததிகள் செய்யக்கூடாது. அப்ப இந்த மூன்று பேரையும் நீங்கள் ரோடு மாடலாக கொண்டு கணவன் செய்தது சரி என்று ஒரு பக்கத்தார் அதை பின்பற்றாமல், இந்த மனைவி செய்தது சரி என்று இன்னொரு பெண்கள் பகுதிகள் அதை பின்பற்றாமல், அந்த இளம்பாலிபன் செய்தது சரி என்று அவனைப் போல் குறும்புத்தனங்களிலும் இப்படியான குரங்கி சேட்டைகளிலும் ஈடுபடாமல் இருத்தல் வேண்டும். ஆக இதை பற்றி ஆய்வு செய்யாமல் இந்த சமுதாயத்துக்கு இந்த செய்தியை இனிமேல் இப்படி பின்பற்றான்னு சொல்லாமல் தங்களுடைய உழைப்பை மையமாக கொண்டு செயற்படுகின்ற யூடியூப் இந்த சமூக வலைத்தளங்களை என்ன செய்வது? அவர்கள் அதாவது இவர்களுடைய பிரச்சனையில் தாங்கள் குளிர் காய்கிறார்கள். இது எவ்வளவுக்கு அவர்களை விட இந்த மூன்று பேரை விட அந்த சமூக ஊடகங்கள் செய்கின்ற வேலைகள் மிக கீழ்த்தரமான வேலைகளாக இருக்கிறது. எல்லா சமூக ஊடகம் அல்ல, பெரும்பான்மையான சமூக ஊடகம். நீங்கள் அதை முதல் நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உழைப்புக்காக இப்படியான கீழ்த்தரமான வேலைகளில் ஈடுபட வேண்டாம்.
ஆகவே அந்த பெண்ணைத்தான் தொண்ணூற்றி ஒன்பது வீதமான ஆண்களும் தொண்ணூற்றி ஒன்பது வீதமான சமுதாயத்தினரும் திட்டி தீர்க்கிறார். அந்த பெண்ணில் தான் பிழை இருக்கு, பெண்ணில் தான் பிழை. இது ஒரு பெண் அடிமைத்துவத்தை மீண்டும் வலியுறுத்துகிறார்கள். இது சரியான தவறான ஒரு கருத்து. ஆகவே இந்த கருத்துக்களை தயவு செய்து இளம் சமுதாயம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டாம். இதில் மூன்று பேர்லையுமே தவறு இருக்கென்று கருதி இந்த மூன்று பேரையுமே நீங்கள் ரோல் மாடலாக உங்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதை நான் தயவாக கேட்டுக்கொள்கிறேன். யூடியூப் சேனலும் சமூக ஊடகங்களுக்கு ஒரு வேண்டுகோள், சமுதாயத்தை திருத்த முற்படுங்கள், சமுதாயத்தை பிழையான வழிக்கு கொண்டு போக முற்படாதீர்கள். மீண்டும் ஒரு கலையிடத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.